உலகம் செல்லா பேருக்கு நீங்கள் வச்சுக்கேன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கம்மிட்டோம் திருநெல்வேலி முடிச்சிட்டு அப்படியே சென்னை சென்னை முடிச்சுட்டு கேரளா போகிறோம் அப்படியே ஆல் இண்டியா பார்த்தீங்கன்னா சுத்த போகிறோம் கார்ல எல்லா வீட்டு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கே பண்ணி தான் போகிறோம் எக்ஸல் பார்த்தீங்கன்னா பேட்டரி பேட்டரி எக்ஸல் இல்லை பெட்ரோல் எக்ஸல் பேட்டரி மாற்றிட்டு இருக்கோம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரி பல்ஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பல்ஸ் போட்டிருக்கோம் செவன்டி வோல்ட் பாக்ஸு பார்த்தீங்கன்னா அறுபது ஓல்ட்டு நாற்பது ஏஹ் நூத்தி பத்து கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கு பேட்டி இப்போ பல்சர் மாட்ட போறோம் பல்சருக்கு மோட்டருக்கு கொஞ்சம் ஆர்டர் பண்ணி கிடைக்கல அதனால கஸ்டமர்ட்ட சொல்லி செகண்ட் மோட்டர் ஒரு பதினாறு ரூபாய்க்கு வாங்கி டிகோட வாங்கி நம்ம ஹென்ஸ் மோட்டர் போட்டு போட்டுருக்கோம் பல்சர் மாட்ட போறோம் திருநெல்வேலிக்கு பல்சர் மாட்ட போறோம் உங்களுக்கு இது பல்சரு மோட்டர் மட்டும் தான் தனியாக வச்சு கஸ்டமர்ட்ட பேசிட்டோம் போறோம்னு சொல்லிட்டோம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு போடுற ஸ்மார்ட் கண்ட்ரோலு இந்த கிட்ட வைக்கிறது அப்புறம் உங்களுக்கு பேட்டில் எம்சிபி அப்புறம் உங்களுக்கு டிசி கன்வெர்டர் ஏகர் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா மீட்ரு ரெண்டு வாங்கியிருக்கோம் அப்புறமேட்டு உங்களுக்கு டென் எம்ஸ் சார்ஜர் ஒன்று வாங்கியிருக்கோம் ஓகேங்களா டென் எம்ஸ் ஹை குவாலிட்டி சார்ஜர் ஒன்று வாங்கியிருக்கோம் உங்களுக்கு போயிட்டாங்க மா மாட்டி முடிச்சு காட்டாங்க ஓகேங்களா இதில் உங்களுக்கு வண்டி ஏற்றா அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க மோட்டர் ஓட்டி மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு சிக்ஸ் ஆம் சார்ஜ் அறுபது ஓடி சிக்ஸ் ஆம்ஸ் இது பாத்தீங்கன்னா இன்னொரு பாட்டிக்கு என்ன பாத்தீங்கன்னா வச்சுங்க இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைபிரிட் கிட்டு கண்ட்ரோல் அப்புறமேட்டு உங்களுக்கு ஹைபிரிட் கிட்டு மாற்ற காடி அப்புறம் உங்களுக்கு சாதி ஈலா சிக்கோட வந்துடும் உங்களுக்கு பாக்கலாருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைபிரிட் மோட்ரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவா ஸ்கூட்டருக்கு போடுறது ஹைபிரிட் மோட்ரு பாத்தீங்கன்னா ஆக்டிவால டிவி இன்வென்ட் பண்றது பெட்ரோலு இன்வென்ட் பண்றது பெட்ரோல் பேட்டரி ஒரு மாதிரி இது பார்த்தீங்கன்னா சென்னையில் பண்ண போகிறோம் திருநெல்வேலியை முடிச்சுட்டு சென்னை பண்ணிக்கலாம் உங்களுக்கு என்ன கால் பண்ணுங்க எக்ஸ்எல் எந்த வண்டியாக பண்ணிடலாம் பார்த்தீங்கன்னா டிசி கன்வென்ட்ரு இது கண்ட்ரோலு பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டிஎன்என் ஒயரிங் கிட்டு பெட்ரோல் ஒர்க் ஆகும் உங்களுக்கு பேட்டரியில் ஒர்க் ஆகும் எக்ஸ்எல் கிட்டு ஹலோ கணேஷ் இந்த கிட்ட முடிஞ்சது ரெண்டு கிட்டே கூட சார்ஜர் வந்துடுவோம் அப்புறம் உங்களுக்கு பேட்டரி பாக்ஸ் எம்டி பாக்ஸ் பாத்தீங்கன்னா பாட்டிக்கு பேட்டரி தனியாக அசோம் பண்ணிருக்கோம் பேட்டரி பத்தி தனியாக அசோம் பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா பாக்ஸ் எதுக்கு எடுத்து வைப்போம் எம்டியா பாக்ஸ் வேணா பாக்ஸ் போட்டு பெயின் அடிச்சு கொடுத்துடலாம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெல்டிங் மிஷின் வெல்டிங் ராடு பெயிண்ட் கிண்ட் கண்ட்ரோலு பாத்தீங்கன்னா டேப்பு எல்லாம் டேப் ரோலு உங்களுக்கு ஹீட் கண்ணு கட்டிங் மிஷின் கரங்க ஓடுறது பே பேட்டில் ஓடுறது அப்புறம் வெல்டிங் கண்ணாடி என்னாடி எல்லாம் எடுத்துருக்கோம் எல்லாம் மாட்ட போகிற அப்புறம் தான் உங்களுக்கு டூல்ஸ் பாக்ஸு சால்ட்ரிங்கு சால்ட்ரிங் கம்பி இது பார்த்தீங்கன்னா பல்சரோட பேட்ரி பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்கலாம் இது எடுத்துக்கலாம் பல்சர் பேட்டரி அதே உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே உங்களுக்கு அறுபது வோல்ட் நாற்பது ஏகிச்சு அதான் நூறு கிலோமீட்டர் பொறுமை பண்ணியிருக்கோம் பதினா இது இல்லை வித்தியம் பேட்டரி தான் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி அடுத்து இன்னொரு பேட்டரி இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்த ரெண்டு பேட்டரி டபுள் பேட்டரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இதில் இதே பேட்டரி இதுக்குள்ளே இருக்குது பாத்தீங்கன்னா பாக்ஸ் அட்டாச் பண்ணி வச்சு பல்ஸ் இருக்கு அதனால இது பாத்தீங்கன்னா ஸ்கூட்டர் ஏன் ஸ்கூட்டர் இருக்கு நம்ம அங்க போயிட்டு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ் செஞ்சிக்கலாம் லெவல் வச்சு அவங்க பாக்ஸ் போட்டுருக்கோம் அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கலாம் உங்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு வச்சுங்க அலோஸ் அது மோஸ்ட் நம்ம எடுத்து வச்சாச்சு பதினைந்து வெல்டிங் மிஷினு எல்லாத்தையும் ஏற்றிடலாம் உங்களுக்கு நடுசா ஏற்றிடலாருங்க கேஷ் பத்தி நாலு மூணு சொல்லாமல் ஏற்றி உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் பேட்டரி மொத்தம் பார்த்திங்கனா நாலு பேட்டரி ஏற்றிருக்கோம் கிட்டு கிட்டு எல்லாம் சார்ஜர் இருக்கு எல்லாம் ஏற்றி வச்சு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெல்டிங் மிஷினு திங்ஸ்லாம் ஏற்றிடலாம் அடுத்து ஃபேன் ஏற்றி அடுத்து பைக் ஏற்றிடலாங்க பைக் பார்த்தீங்கன்னா ஏற்றிங்க நான் போயிட்டு இருக்கும்போது திரும்பி சின்ன சின்ன ஜாமான் வாங்கணுமா உங்களுக்கு பைக் தேவைப்படும் பைக்கு நம்ம கேட்டுருக்க முடியாது ஆனால் நம்ம ஒரு வண்டி எடுத்துனா அது யூஸ்ஃபுல் ஆகுங்க இந்த பாட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரூபா பேட்டரி போட்டிருக்கு இது பேட்டரி இருக்கு பார்த்தீங்கன்னா தாமஸ் ஓட்டுறதுக்கு பேட்டரிங் கம்பெனி பேட்டிங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமஸ் பேட்டரி ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா தாமஸ் பேட்டரி ஒர்க்ஸ் பேட்டரி போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங் இருக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோமீட்டர் போவோம் எண்பது கிலோமீட்டர் போவோம் ஓட்டிங்கன்னா ஸ்பீடு ஒரு ஐம்பத்தஞ்சு போவோம் ஓகேங்களா இன்னும் நாங்க இடையில இதுல ஓட்டி ஓக்கல ஓட்டி வீடியோ போடலாம் பண் பண்ணலாம் ஓகேங்களா பாப்பீங்க இன்னொன்னு ஏத்திடலாம் உங்களை ஏத்திடலாம் பயங்கர போக வண்டி பதினேழு வண்டி ஏத்திடலாம் ஏத்திட்டு உங்களுக்கு இப்ப வண்டி பேத்திடலாம் வைட்டி முடிச்சு உங்களுக்கு இதுல ஊர்ல போட்டுலாம் ஓகேங்களா பண்ணு கைஸ் பத்தின வண்டி ஏத்திடலாம் நோண்டி அது நேரியாச்சு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெல்டிங் சத்தி போட்டு தாங்க

உங்களுக்கு பண்ணணும் சொல்லுங்க வீட்டுக்கு வேலை வந்து பண்ணிக்கலாம் நீங்க பாச வச்சுட்டோம் சரி பாசி பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் பேட்டரி அவுட் புட் சப்பா பவர் ஃபுல் கொடுக்குறது நீங்க இதுக்கு போடலாம் அடுத்து உங்களுக்கு சாலரிங்கே உங்களுக்கு இதெல்லாம் எடுத்துக்கலாங்க ட்ரெஸ்ஸோ எடுத்துகுவோம் அப்புற கனெக்டிங் ரெண்டு பட்ட அந்த கனெக்டர் அப்புறம் உங்களுக்கு ஹைபிரிட் கெட் மோட்டருக்கு கண்ட்ரோல்

ஹலோ ஹைஸ் தாமஸ் ஃபிளாட் ஒர்க்ஸ் கிளம்பிட்டான் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கிளம்பிட்டு எல்லா வேலை முடிச்சிச்சு பேட்டரி பண்ணி மாட்டி முடிச்சாச்சு இப்போ நம்ம நேரம் திருநெல்வேலிக்கு போக போகிறோம் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு டீசல் செல் என்ன என்னென்ன ஆகுது எல்லாமே போகிற வழியை நம்ம சாப்பிட்றது எல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் சூப்பரேன் ஓகேங்களா உங்களுக்கு உங்களுக்கு போப்போங்க கண்டிப்பாக ரைஸ் பத்தின கிளம்பிட்டான் பத்தினா பாய்ஜாமா வாங்கிடுச்சு இன்னும் பாய்ஜாமா வாங்க வேண்டியதுதான் போக வாங்கிக்கலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ டெப்பாஸ் பண்ணுவோம் உங்களுக்கு டெப்போஸ் பண்ண முடிச்சு உங்களுக்கு பண்ணிக்கலாம் ஓகேங்களா பதினாலுக்கு என்னதான் ஆகு வச்சது பதினாறு அறுபது இருக்கும் வாங்க போகலாம் பதினாலு ஆறு மாதிரி எல்லா தான் ஏதாச்சுங்க எல்லா எல்லா திங்ஸும் எதாச்சும் நர்ஸா செட்ருக்கு நர்சு ஏற்றாச்சு என்ன ஃபாட் வெல்டிங்கு தானே சார் மட்டும் எடுக்கல நம்ம பேட்டரி சர்வீஸ் பண்ணும்போது போது நடமாடும் பேட்டரி சர்வீஸ் பண்ணும்போது பார்த்துக்கலாம் இப்போ நம்ம எக்ஸா பண்ண போறோம் பார்த்துக்கலாம் வாங்க பாத்திக்கலாம்

கொடுத்துடலாம் ஓகேங்களா நீட்டா பண்ணிக்கலாங்க செம்முன்னு முப்பத்தினி கிளம்பிட்டோம் வண்டி பத்தி நாளில் பதினா வர போறோம்

பண்றா அறுபத்தி ஒரு கிலோமீட்டரு திசையின் விலை அப்படின்னு ஒரு ஊருக்கு அந்த ஊருக்கு வந்து உள்ளே என்ன போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா பார்க்க போயிட்டுருக்காங்க முன்னாடி அப்போ எங்கள் வீட்டுக்கு போயிட்டு மாட்டி கொடுத்துட்டு வந்தர்லாங்க அடுத்து பார்த்திங்கன்னா சென்னை போகணும் சென்னை அடுத்து மீட் பண்ணிடலாம் ஓகேங்களா உங்களுக்கு வேணாம் சொல்லுங்கள் ஃபார்ட்ஸ் கேம் செஞ்சு கொடுத்துர்லாம் இல்லை நீட்டாக பண்ணிடலாங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டு பார்ட்ஸ் போயிட்டு உங்களுக்கு டேமோ காட்டு வரணும் வயசு பத்தி திருநெல்வேலி வந்துச்சு பத்தென திருநெல்வேலி வந்து ஜாமிக்காஜ் ஜாமிக்கி போட்ட போகிறோம் வாங்க போனோம் பார்த்தீங்கன்னா மாடிட்டு போய் சென்னைகளில் வரும் ஆமாம் போடணும் சரி வாங்க கிளம்புமா வாங்க வீட்டு போகமா

அதாவது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஸ்பாட் வந்துட்டோம் திருநெல்வேலியில் வந்து படம் வாங்கிடுவோம் ஃபேனம் ஸ்ரீங்க வாங்க போகிறோம் வாங்க மாட்டுவோம் பார்த்தீங்கன்னா பண்ணிடலாம் நான் வருக்கிறேன். அறுபது அதான் நமக்கு மோட்டர் இருக்குது பேட்டரி இதா இது கம்மி சாப்பிடலாம் விவசாயம் பெயிண்ட் அடித்த மாதிரி பாக்ஸ் போட்டுருக்காங்க உள்ளேட்டிங்க நமக்கு ரெடி பண்ணி ஓபன் பண்ணி பார்க்க முடியாதானே ஓப்பன் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு பண்ணி தான் முடியிருக்கு ஆனால் நல்லா இருக்குது

காபி ரேட்டு காபி ரேட்டு காபி ரேட்டு கொடுத்துருவாங்க ம்ளாங்களா

செஞ்சிருவங்களா அது ஐடி ஆகணும் வேலைங்க